ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்கர சனிபியஷ்ட ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குரு குலதேவதா துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது வார ராசி பலன். நம்ம எப்பொழுதுமே நம்மளுடைய சேனலில் வார ராசி பலன் அப்படின்னு சில பலன்களை நம்ம பார்க்குறோம். இந்த வாரத்தில் எப்படி இருக்கும், எந்த கோவிலுக்கு போகணும், நம்மளுடைய வழிபாடுகள்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையிலே 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரையில் ஆங்கிலம், அதாவது தமிழ் மாதத்தில் ஆவணி மாதம் 2ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 8ஆம் தேதி வரையில் நமக்கு எப்படி இருக்குது, நம்ம 12 ராசிக்கு பொது பலன்கள்லாம் எப்படி இருக்குது, பொது பலன்கள் எப்படி இருக்குது, நம்ம என்ன செஞ்சுக்கணும், எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிறையா விஷயங்கள் இதில் சொல்ல போகிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நடுவில் என்ன சொல்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்க, நமக்கு சாதகமான விஷயங்கள் என்ன, நமக்கு பாதகமான விஷயங்கள் என்ன, நம்ம எந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வாரத்தில் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதே போல் கிரக அமைப்புகள் அப்படின்னு எடுத்துக்கும்போது, கிரக அமைப்புகள் இப்போது கிரகங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ மாறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. கிரகங்கள் இப்போ மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்கள் என்ன? சூரிய பகவான் ஆடி மாதத்தில் இருக்கும் பொழுது, கடகத்தில் இருக்கும் பொழுது சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தட்சிணாயன புண்ணிய காலமாக மாறாமல் மாறுது, சூரியன் அங்கே இருக்கார். ஆவணி மாதம் பிறக்கும்பொழுது சூரிய பகவான் எங்கே வருவார்? சிம்மத்தில் வர்றார். சிம்மத்தில் சூரிய பகவான் இருக்கார். அப்போ நம்ம சிம்ம ராசியிலிருந்தே கணக்கு பண்ணுவோமே. சிம்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சிம்மத்திலேயே கேது, கன்னியில் ஜாதகத்தில் செவ்வாய், அப்படியே கிரகங்கள் வந்துட்டே இருக்கும் பொழுது கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு, சனி வக்கரகதி அப்படின்னு சொல்கிறது. இந்த நாளில் நம்ம பார்க்கும்போது ஆவணி 2ஆம் தேதி பார்க்கும்போது சந்திரன் ரிஷபத்தில் இருக்கார், சுக்கிரன் குரு மிதுனத்தில் இருக்கார், புதன் வந்து கடகத்தில் இருக்கார். இதுதான் அந்த கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பு படி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய 12 ராசிக்கு அஸ்வினி நட்சத்திர பர்யந்தம் ரேவதி நட்சத்திரம் வரையில் எப்படி இருக்கு.
மேஷராசியிலிருந்து மீனராசி வரையில் எப்படி இருக்குது, நம்ம என்னென்ன செய்யணும், எப்படி இருக்கணும், எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த நேரத்தில் நம்ம என்ன பரிகாரங்கள் நம்ம செய்தால் நமக்கு வாழ்க்கைக்கு நல்லது. எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்களை தாண்டி நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். எவ்வளவோ நிறைய விஷயங்களை எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த நாட்டில் இல்லாமல் வெளிநாட்டில் வாழக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே இது, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா, யாழ்ப்பாணம் மற்றும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்க நிறைய கால்ஸ் வரதெல்லாம் யூஎஸ்லேருந்து, கனடாலேருந்து, யூகேலேருந்து, லண்டன்லேருந்து, இது போன்ற பல நாடுகள்லேருந்து நம்மளுடைய விஷயங்கள் எல்லாருமே பார்க்குறாங்க, நிறையா பேர் கேட்குறாங்க. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் மட்டுமே. அப்போ இந்த பொது பலன்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது சில பேருக்கு 100% அப்படியே பலிக்கும். 100% சாமி சொல்கிறது அப்படியே என் ராசிக்கு அப்படியே பலிக்கிறது, குருஜி சொல்கிறது அப்படியே இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, இல்லை எனக்கு இது பாதி தான் கொஞ்சம் பொருத்தமாக இருக்குது, பாதி பொருத்தமாக இல்லை. அவரவர் சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த சுய ஜாதகப்படி ஜென்ம ஜாதகம்னு சொல்லுவாங்க. நீங்கள் பிறந்திருக்கும் போது ஜென்ம ஜாதகம், ஜென்ம லக்னம் எப்படி இருக்கும், உங்களுடைய விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டில் இருந்தாலும் ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு காணொலி மூலமாக, ஒரு வீடியோ கால் மூலமாக, ஒரு கூகுள் மீட், ஒரு ஜூம் மீட்டு, இல்லைன்னா நார்மல் வாட்ஸ்அப் வீடியோ கால், அந்த மாதிரி ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கோங்க. எந்த ஆலயத்துக்கு போகணும், இதுக்கப்புறம் எப்படி இருக்கணும், திருமண வாழ்க்கை எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? வாங்க, 12 ராசிகளுக்கான பலன்களை தற்பொழுது பார்க்க போகிறோம். மீன ராசி நேயர்களை, உங்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படி இருக்கு? 18லிருந்து 24 வரையில், ஆவணி மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரையில் உங்களுக்கு எப்படி இருக்கு? பொதுவாகவே நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். என்னென்ன, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, விதியை மாற்றி எழுதணும்னு நினைக்கிறீங்க. விதி மாறுமா, என்னுடைய விதி மாறுமா, என்னுடைய கஷ்டங்கள் மாறுமா அப்படின்னு நினைக்கிறீங்க. சில நேரத்தில் கோபதாபங்கள் அதிகமாக இருக்குது, கோபம் அதிகமாக வருது, நிறையா பாசம் வைக்கிறீங்க. பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. இதில் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க யாருன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி. ஆனாலும் ஒரு will power உண்டு, ஒரு வைராக்கியம் உண்டு. எப்படியாவது என்னால் சக்ஸஸ் பண்ண முடியும், ஏதாவது ஒரு காரியத்தினால, என்ன காரிய காரணத்தினால என்னால் சக்ஸஸ் பண்ண முடியும், நான் கண்டிப்பாக நான் வந்தே காட்டுவேன், வந்தே தீருவேன் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இருக்கக்கூடியவங்களாம் இருப்பேன். வைராக்கியம் பிடித்தவர்கள். கோபம் உண்டு. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். செய்யணும்னு மனசு இருந்தால் அவங்கள மாதிரி செய்யறதுக்கு யாராலையும் முடியாது. ரேவதி நட்சத்திரம் மீனராசி பாவங்க, அவங்க ஏதோ பாவம். பெண்கள் அதில் ரொம்ப கஷ்டம். ரேவதி நட்சத்திரம் மீனராசி சில பேருக்கு வந்து ஏமாற்றத்தை லைஃப்பில் நிறையா சந்திச்சு, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் அதீத ஏமாற்றங்களை சந்திச்சுட்டாங்க, சாக்ரிஃபைஸ் பண்ணி. சில பேருக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுங்க. சில பேருக்கெல்லாம் வாழ்க்கையே இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு சில பேருக்கெல்லாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. அடுத்ததாக இவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும்? குடும்பம் ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். அம்மா, மனைவி, அன்பு, பாசம், காதல் எல்லாமே அவங்க குடும்பத்தில் உள்ள சில விஷயங்களும் சரியாக இருக்கும். ஓரளவுக்கு சந்தோஷமாக போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. வேலையில் வெறுப்பு அதிகமாக இருக்குது. வேலையில் இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும், கடமை. வேலை பணி சுமை அதிகமாக இருக்குது, அலைச்சல் அதிகமாக இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கணும். தொழில் சார்ந்த கடன்கள் அதிகமாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு சரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள், டைரெக்டாக இல்லாட்டாலும் இன்டைரக்டாக நிறையா பிரச்சனைகள், ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இன்றைக்கும் க்ரியேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. திருமணம் சம்மந்தப்பட்டது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண யோகம் இருக்காது. அர்த்தாஷ்டம சனி, அர்த்தாஷ்டம குரு, மன்னிக்கணும், அர்த்தாஷ்டம குரு. இந்த அர்த்தாஷ்டம குரு அப்படிங்கிறது தாய்க்கு உடல்நிலை பாதிப்பு, தாய் மனச்சோர்வு, அம்மாவுக்கு மனக்கவலைகள், அம்மாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது, சரியாயிடும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு இந்த மறுமணம் சம்மந்தப்பட்டது சில பேருக்கு சிறப்பாக இருக்கும். மறுமணம், மறு திருமணம் அதெல்லாம் சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சில பெண்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு. குடும்ப பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது கணவருக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. சீட்டு பணம், மற்ற விஷயங்கள், குடும்ப நலன்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. விவாகரத்து சம்பந்தமான சில பேர் கேஸ் பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆவணி மாதத்தில் உண்டு. பொறுத்தது போதும் பொங்கி எழுதுகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி சில பேர் போய் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கோர்ட்டு கேஸு, சொத்து வழக்கு, பங்காளிகள் சண்டை, இந்த மாதிரி சில சில விஷயங்கள் வந்து மறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கவனமாக இருங்க. சோஷியல் மீடியாவில் ரொம்ப இருக்காதிங்க. ரொம்ப நேரம் நைட்டு கண் விழித்திருக்காதீங்க. காலையில் சீக்கிரமாக எழுந்திருந்து படிங்க. நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுங்க. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அரசியல் ஆதாயம் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்கள் அமோகமாக இருப்பீங்க. விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு நன்னா இருக்கும். அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சில அவப்பெயர்கள் வரும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில பேருக்கு அவப்பெயர் வரும். நான் இதை பண்ணிடுறேன், அதை பண்ணிடுறேன், இதை வாங்கி கொடுத்துறேன், அதை வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல நிறைய பிரச்சனைங்க வந்து ப்ராப்ளம் வந்து அதனால் சில அவப்பெயர்கள், அதனால் சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சனி பகவானுக்கு விளக்கேற்றுறது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. சனி பகவானுக்கு விளக்கேற்றணும். எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குது, சனிக்கிழமையிலையோ காலையிலையோ சாயங்காலத்துலேயோ நவகிரகத்துக்கு போய் சனி பகவானுக்கு ஒரு விளக்கேற்றி வச்சு 9 முறை பிரதட்சணம் வந்து முடிஞ்சால் அன்றைக்கி யாருக்காவது ஒருத்தருக்கு உடல் ஊனமுற்றோர் யாராவது உங்கள் கண்ணில் பட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சாப்பாடு, உங்கள் கையினால் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் உங்களை ஏமாற்றுவார்கள். நண்பர்கள்கிட்ட கவனமாக இருங்க. இந்த மாதிரியெல்லாம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு சிறப்பாக இருக்கும். செலவுகள் கட்டுக்கு அடங்காது. செலவு மேலே செலவு மேலே செலவு மேலே இருக்கும். இப்போ பண்ணுற செலவு முழுக்க மனைவிக்காக செய்ய வேண்டிய செலவுகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஏழாம் ராசிக்கு 7 கரெக்டாக 7ல் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்.
ராசிக்கு கரெக்டாக 7 லட்சம். மனைவிக்காக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கும். உடல்நிலை செலவு, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்கான செலவுகள், இந்த மாதிரி நிறைய செலவுகள் அப்படிங்கிறது வரும். மற்ற விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது ஓரளவுக்கு சில சில விஷயங்கள் குழப்பம் இருந்தாலும் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய ராசி உங்கள் ராசி. ஸோ சரியாக இருக்குது மற்ற விஷயங்கள்லாம். சரிங்களா? சில விஷயங்களை கவனமாக இருங்க. என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், என்னென்ன செஞ்சால் நமக்கு சரியாக இருக்குங்கிற மாதிரி சில விஷயங்களை கவனமாக கொண்டு போனீங்கன்னா உங்கள் ராசிக்கு நீங்கள் சிறப்பாக இருக்கலாம். குறைஞ்சது உங்களுடைய ராசிக்கு அப்படி இப்போ வேறு ஜென்ம சனி வேறு, சனி வக்கரகத்தின்னு வேறு சொல்லியிருக்கு. அதனால் 80% வரைக்கும் சரியாக இருக்குது. கவனத்தோடு இருங்க. சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன்.